ஓம் கணேசாய நமக. பணி வளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். ராகுவுடன் சேரும் செவ்வாய், இந்த யோகம் எப்படி இருக்கும் மிதுன ராசியிலே பிறந்த உங்களுக்கு? மிதுன ராசியை பொறுத்த மட்டும் பதினொன்னில் இருந்து வந்த ராகு பத்தாம் இடத்துக்கு ஏற்கனவே பெயர்ச்சியாகி போயிட்டார். ரேவதி நட்சத்திரம் நான்காம் பாதத்துக்கு போய் மூன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், ஒன்றாம் பாதத்துல இப்போ பயணித்துக் கொண்டு இருக்கின்றார். அவர் வந்து பின்னோக்கிய பயணம். எப்பயுமே ராகு கேதுக்கள் வந்து பின்னோக்கிய பயணத்தின் காரணமாக அவர் பின்னோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றார். ஆல்ரெடி சனி என்ற ஒரு முரடனோடு, முரட்டு கிரகத்தோடு இணைந்து பணியாற்ற வேண்டிய ஒரு சூழலில் செவ்வாய் இருந்து வந்தார். அப்படி அங்க போய் முட்டி மோதிட்டு அது பின்ன சரி இந்த இடத்த விட்டு நகன்றுவோம்னு சொல்லி அடுத்த வீட்டுக்கு வரார், மீனத்துக்கு வாரார். கும்பத்திலிருந்து மீனத்துக்கு வராரு. இங்க அதை விட இன்னொரு முரடன் இருக்கிறார். அவரு ஏற்கனவே இருந்த க சனி வந்து கருப்பு முரடன்னா இது இருட்டு முரடன். அப்படிப்பட்டவரோடு இணைந்து பணியாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை நிர்பந்தம். இப்ப இந்த நிர்பந்தம் எப்பையிலிருந்து அப்படின்னு சொன்னா பன்னிரெண்டு இருபத்தி ரெண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிற்பகல் மூன்று மணி நான்கு நிமிடம் அளவுல அந்த பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்துக்குள்ள, அதாவது மீன ராசிக்குள்ள பிரவேசமானார் செவ்வாய். இவர் முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை அந்த பயணம் தொடர்வார். முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிற்பகல் மூன்று மணி முப்பத்தி ஏழு நிமிஷம் அவ்வள வரைக்கும் அந்த பயணம் மேற்கொள்வார். இப்படி இந்த பயணத்தினால் வந்து ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே சில மாற்றங்கள் ஏற்படும். ஏனென்றால் அங்கு இருக்கிறவர் ராகு, அவரோடு செவ்வாய் சேர்கின்றார். செவ்வாய் வந்து படைத்தளபதி, ராகு வந்து உளவாளி. ரெண்டு பேருக்குமே சில சமயங்கள்ல இருப்பிடத்தை பொறுத்து முட்டி மோதல்கள் வந்துடும். சில சமயங்கள்ல ஆஹ் நட்பா போயிடுவாங்க. இப்ப இப்போ வந்திருக்கிற இடம் வந்து மீனம் என்ற இடம் வந்து ரெண்டு பேருக்குமே கொஞ்சம் நல்ல இடம். ரெண்டு பேருமே மோதல் செய்ய முடியாத ஒரு இடம். ஆகையினால மிதுன ராசியை பொறுத்த மட்டும் யோக நிலைக்குத்தான் அந்த செவ்வாய் வந்திருக்கிறார். ஒன்பதாம் இடத்துல இருந்து வந்த செவ்வாயை விட, சனியுடன் கூடிய செவ்வாயை விட பத்தாம் இடத்திற்கு, அதாவது மிதுனத்திற்கு பத்தாம் இடமாகிய மீனத்திற்கு செவ்வாய் ராகுவோடு பயணிக்கின்ற இந்த காலம் உங்களுக்கு ஒரு பொற்காலமாக விளங்கும். அப்படிப்பட்ட ஒரு யோகம். அப்பா அடி இப்ப அதாவது அட்டமத்து சனி விலகி இன்னும் ஒண்ணுமே கிடைக்கலையே கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி கொண்டிருந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இது கொஞ்சம் ஒரு வாய்ப்புகளை, நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு கட்டம். எனினும் ஏற்கனவே அட்டமச்சல்ல வந்து நஞ்சு நொஞ்சு நூலாகி போயிருந்தீங்க. இருக்கிற எவ்வளவு கடன்கள் வாங்க முடியுமோ வாங்கி எல்லாத்தையும் ஓட்டியாச்சு, நீ வாங்குறதுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற கட்டத்துல செவ்வாய் வந்து இப்ப இருக்கின்ற காரணத்தினால, அதோடு உங்களுடைய ராசி நாயகனும் அங்கே இருக்கிறாரு, சுக்கிரன் உச்சம் பெற்ற சுக்கிரனும் அங்கே இருக்கிறார். ஆகையினால தேடி வந்து கடன் கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமை உங்களுக்கு கிடைக்கும்.
அதாவது அரசாங்கமாக இருக்கலாம், வங்கியாக இருக்கலாம், அல்லது நண்பராக இருக்கலாம், அல்லது பார்ட்னராக இருக்கலாம். அது அவங்கவுங்களுடைய தசாபுத்தியை பொறுத்த மட்டில் எப்படி லக்னம், அந்த லக்னத்திற்கு என்ன தசை நடக்கிறது, அதற்கு தகுந்தவாறு உதவிகள் உண்டு. அது எந்த மார்க்கம் அப்படிங்கிறது வச்சு சொல்லணும்னு சொன்னா அவங்கவுங்க தசாபுத்தியின் கணக்கீட்டை கொண்டு அந்த உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். ஆக தொழில் நின்றுவிட்ட தொழில் வந்து மீண்டும் நல்லபடியாக இயங்க தொடங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ராகுவுடன் செவ்வாய் சேருகின்றதுனால மிதுன ராசிக்காரர்களுக்கு தொழில் வளம் பெறக்கூடிய ஒரு கட்டம். பொதுவாக மனுஷனுக்கு தொழில், உத்தியோகம், வியாபாரம் நல்லபடியாக நடந்துருச்சுன்னு சொன்னாலே பல தொல்லைகள் விலகிவிடும். இந்த தொழில் உத்தியோகம் ஜீவனத்திற்கு வழியில்லாத பட்சத்தில் தான் கஷ்டங்கள், நஷ்டங்கள், அவமானங்கள் எல்லாமே அடைய வேண்டிய சூழ்நிலை. அந்த தொழில் மார்க்கம், அதாவது ஜீவிதம் நல்லபடியாக நடந்து விட்டாலே, ஒரு தொழில் நல்லபடியாக நடந்துருச்சு அப்படின்னு சொன்னாலே மனுஷனுக்கு வந்து பாதி பிரச்சனை ஓஞ்சிரும். மிச்சம் பாதி பிரச்சனை வருமானத்தை கொண்டு அதையும் சரி பண்ணிடலாம். இயற்கையாக இருக்கக்கூடிய ஒரு பத்து பெர்சன்ட் எல்லாருக்குமே இருக்கத்தான் செய்யும். மூக்குன்னா சளி இருக்கும்னு சொல்லுவாங்க. அது போல எல்லா மனுஷங்களுக்கும் ஏதாவது ஒரு சின்ன சின்ன குறைகள் இருக்கத்தான் செய்யும். அதெல்லாம் இது வந்து பார்க்க முடியாது. அது யோகச்சனி நடந்தா கூட அவங்களுக்கு கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். ஆக அந்த மாதிரி இப்ப பத்தாம் இடத்துல வந்து செவ்வாய், புதன், சுக்கிரன், ராகு நான்கு பேர் கூடி இருக்கிறாங்க. இந்த நாலு பேரும் கூடி இருக்கின்ற காரணத்தினால இப்ப உங்களுக்கு கை தூக்கி விடக்கூடிய ஒரு கட்டம். படுத்து கிடந்த உங்களை எந்திரிச்சு உட்கார வச்சு ஒரு ஓட்டத்தை ஓட வைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த செவ்வாயும் ராகும் இணைந்து செயல்படுகின்ற காரணத்தினால கௌரவம் மேலோங்கும். வரவுகள் வந்துருச்சுன்னாலே கௌரவம் வந்துரும் இல்ல, அதான கணக்கு. ஆக ரெண்டாம் வீடு வலுவடையும். மிதுனத்துக்கு ரெண்டாம் இடத்துக்கு அதிபதியாகிய சந்திரன் நாலாம் இடத்துல கேதுவோடு இருக்கின்றார். ஆக இந்த செவ்வாயின் பெயர்ச்சியின் போது பெயர்ச்சியின் போது சந்திரனும் கேதுவும் நாலுல இருக்கிறாங்க. ஆகையினாலே அந்த தனம் நிலை உயரும், குடும்பம் அமைப்பு சீரடையும், வருமானம் பெருகும், குடும்பம் சீரடையும், குடும்பத்திற்கு வேண்டிய சகல சகல நன்மைகளையும் செய்ய செய்ய காத்திருக்கின்றீர்கள். அப்படிப்பட்ட யோகம் உங்களுக்கு கிடைக்கும். வாக்கு சொன்ன வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு கட்டமாக விளங்கும். கூட கேது இருக்கிறாரே அப்படின்னா கேது நாலாம் இடத்துல இருந்தால் சுகம் உங்களுக்கு கிடைக்கும். நாலுல சு கேது கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற வீடு, வீட்டுக்காரை வந்து நீசமாய் போயிட்டான். இந்த கேது இங்க இருக்கிறதுனாலதான் உங்களுக்கு சுகத்தை அள்ளி கொடுப்பான். இது ஞான மார்க்கத்தின் மூலமாகவும் சுகம் கிடைக்கும். ஞான மார்க்கத்துல என்னையா சுகம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னா, ஞானம் என்பதே ஒரு வாழ்க்கையை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பக்குவம் தான் ஞானம். வாழ்க்கையில எத்தனையோ டிபார்ட்மெண்ட் இருக்கு. அதுல தாம்பத்தியம் என்பதும் ஒரு டிபார்ட்மெண்ட். அந்த டிபார்ட்மெண்ட் கூட சில சமயங்கள்ல ஞானோதயம் ஏற்பட்டால், ஏன்னா ஏற்கனவே இணையக்கூடாதுன்னு ஒரு விரதம் இருந்திருப்பே, இப்ப ஞானம் வந்ததுக்கு அப்புறம் தப்பு அப்படிங்கிற ஒரு ஞானம் வரும். ஆகையினாலே தன்னுடைய மனைவியோடு இணங்கி நடந்து அவளையும் சந்தோஷப்படுத்தி நீங்களும் சந்தோஷமாக இருக்கக்கூடியதாக இந்த செவ்வாய் உங்களுக்கு உணர்த்துவார்.
மூன்றாம் இடத்துக்கு அதிபதியாகிய சூரியன் உச்சம் பெற்றிருக்க தைரியம் எங்கிருந்தா வந்துச்சுன்னு சொல்ல முடியாது. இவ்வளவு நாள் அந்த தைரியத்தெல்லாம் எங்க போய் மறைச்சு வச்சிருந்தீங்கன்னு சொல்ல முடியாது. அவ்வளவு தைரியம் பிறக்கும். செவ்வாயும் சூரியன் நட்பு கிரகங்கள் வேற. உங்களுக்கு எனிமிகள் என்றாலும் கூட இருக்கிற இடம் சரியான இடம். சூரியன் மூன்றாம் இடத்துக்குரிய சூரியன் பதினொன்றாம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கின்றார். ஆறு பதினொன்று கூடிய செவ்வாய் வந்து பத்தாம் இடத்திலே ராகுவோடு இணைகின்றார். ஆகையினாலே தைரியம் பொத்து கொண்டு வரும். அதனால் அந்த பல துறைகளிலே சாதித்து காட்டக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு உண்டாகும். ஐந்து பன்னெண்டு அதிபதியாகிய சுக்கிரன் ராசிக்கு பத்தாம் இடத்துல உச்சம் அடைந்து காணப்படுகின்றார். பூர்வ புண்ணிய வகையில ஏற்கனவே தொல்லை துயரங்கள் வம்பு வழக்கு தும்புகள்லாம் இருக்குது. சொந்தக்காரங்களும் ஒன்றும் ஒத்துழைக்க மாட்டேன்ட்டாங்க. இப்ப செவ்வாய் சேர்ந்ததுனால நீங்களே ஒரு அடி அடிச்சது போல அவங்க அரண்டு போய் கிடக்குறாங்க. அடிக்கல, ஆனாலும் இந்த செவ்வாய் வந்த வேகத்துல அவங்க கொஞ்சம் அரண்டு மிரண்டு போயிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அவங்களுக்கு. ஆகையினால இப்ப எல்லாமே கொஞ்சம் அடக்க சுடக்கமாக உங்கள்கிட்ட வந்து அந்த சமாதானத்துக்கு வந்து சேர்ந்துருவாங்க. ஆகையினாலே உற்றார் உறவர்கள் நண்பர்கள் எல்லாம் கூட சேர்ந்து உங்களை முன் தூக்கி முன்னேற்றி விடக்கூடிய ஒரு கட்டமாக இந்த செவ்வாய் வந்து சேருகின்றார். சரி, மிதுன ராசியிலே பிறந்தவங்களுக்கு புத்திர பாக்கியம் இல்லாம இருந்துச்சுன்னா இந்த காலகட்டத்துல அந்த தோஷம் விலகப் பெறுகின்றது. எத்தனையோ பரிகாரங்கள் பண்ணியிருப்பீங்க, நடக்காம இருந்திருக்கும், நடக்காம இருந்திருக்கும். பட்ச ப்ராசஸிங்ல செஞ்ச பரிகாரம் ப்ராசஸிங்ல இருந்திருக்கும். இப்ப அதை வந்து வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும், நல்ல செய்தி கிடைக்கும். ஆறு பதினொன்னுக்கு உடையவன் தான் செவ்வாய். அவர் தான் இப்ப ஆட்ட நாயகன் அப்படின்னு சொல்றது. ராகுவோட சேர்ந்திருக்கிறார் இல்லையா? அந்த ஆட்ட நாயகனாகிய செவ்வாய் சேர்ந்திருக்கின்ற காரணத்தினால கடன் வாங்கியாவது தொழிலை மேம்படுத்துவோம்னு ஏற்கனவே நினைச்சிருப்பீங்க, ஒன்றும் கிடைச்சிருக்காது. இப்ப இந்த காலகட்டத்துல நீங்க கேட்டவங்க நாலு பேர்கிட்ட கேட்டிருப்பீங்க, நாலு பேருமே கையை விரிச்சிருப்பா. இப்ப நாலு பேருமே கொண்டு வந்து கொடுக்குறேன்பா. இதுல எதை தள்ளுபடி பண்ண யார்கிட்ட நீங்க அதை யோஜனை பண்ணி வாங்கிக்கணும். யார்கிட்டயாவது ஒருத்தட்ட வாங்க, எல்லாத்தையும் வாங்காதாங்க. பதினொன்னாம் வீடு, பதினொன்னாம் இடத்துக்குரியவன் அவன் தான். ஆக கடன் வாங்கி தொழில் செய்து கடனையும் அடைத்து விடுவீர்கள், லாபங்கள் பெருகி குடும்பத்தையும் சிறப்பாக வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு யோக அமைப்பு வந்துடுத்து. அடுத்து ஏழு பத்துக்கு உடைய நாயகன் இதுவரைக்கும், அதாவது மே ஒன்றாம் தேதி வரைக்கும் செவ்வாய் பயிற்சியின் போது பதினொன்னு தான் இருக்கிறார். ராசிக்கு பதினொன்னுல சூரியனோடு சேர்ந்து இருக்கிறாரு. ஆகையினாலே நட்பு வகை இந்த காலகட்டத்துல கை கொடுக்கும். கை கொடுத்து அதுக்கப்புறம் பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றாரு, அது வேற விஷயம். வா வாங்கின பணத்தை அப்படியே வச்சுக்கிட்டு இருக்க முடியாதுல்ல, செலவழிக்கணும்ல. அது நல்ல செலவுகளாக செய்வீங்க. தொழில்துறையில், உத்தியோகத்துறையில், வியாபாரத்துறையில கொண்டு போய் போட்டு லாபங்களை பெறக்கூடிய ஒரு கட்டமாக அது கொண்டு வந்து கொடுக்கும். தொழில் நிச்சயமாக மேம்பாடு அடையும், வியாபாரம் விருத்தி அடையும். உத்தியோகம் தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு கொஞ்சம் சிரமமான உத்தியோகமாக இருந்தாலும் கிடைக்கும், நல்ல சம்பளத்துல கிடைக்கும்.
எதிர்பார்த்த உத்தியோகம் போல, அதாவது ரொம்ப நைஸா ரொம்ப டிசன்டா எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோகம் கிடைக்காவிட்டாலும் கொஞ்சம் கரடு முரடாக, கரடு முரடானா அந்த சிவில் சம்பந்தப்பட்ட எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட துறைகளில் உள்ளவங்களுக்கு நிச்சயமாக வேலை கிடைச்சிரும். மருத்துவ சம்பந்தப்பட்ட மருத்துவம் சம்பந்தப்பட்ட வேலை தேடி அலைபவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சொந்தமாக மருத்துவ பணி செய்யக்கூடிய வாய்ப்போ அல்லங்கில் அது சம்பந்தப்பட்ட உத்தியோகமும் கிடைத்துவிடும். எட்டு ஒன்பது கதிபதி ஆகிய சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல ஆட்சி மூலத்திரிகோணமாக இருக்கின்ற காரணத்தினால இனி வருங்காலம் படிப்படியாக கலித்திரை விலகிக் கொண்டேதான் வரும். கலித்திரை இனிமேல் உங்களுக்கு சேராது. இருட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகுமே தவிர மீண்டும் இருட்டு இப்போதைக்கு உங்களுக்கு வராது. நிச்சயமாக தைரியமாக இருக்கலாம். ஆக இந்த செவ்வாயுடன் ராகு இணைந்து பயணிக்கின்ற இந்த காலகட்டம் உங்களுக்கு வாழ்க்கையிலே மிகவும் சிறந்து விளங்கக்கூடிய காலகட்டம். பெண்களை பொறுத்த மட்டும் சுய தொழில் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகும். பெண்களை பொறுத்த மட்டும் இந்த மாமன் மாமி பிரச்சனைகள் அல்லங்கில் சொந்த தாய் தகப்பனிடமே சில பிரச்சனைகள் ஏற்கனவே இருந்து வந்த பெண்களுக்கு இந்த செவ்வாய் ராகு சேர்க்கையினால் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கின்ற ஒரு காலகட்டமாக விளங்கும். ஒரு தீர்வு, கலகம் வந்தா தான் தீர்வு. கலகம் ஏற்கனவே வந்துருச்சு, தீர்வு இன்னும் வரல. இப்ப ராகுவுடன் இணைந்த செவ்வாய் வந்து அதுக்கு ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்துருவார். நல்லதோ கெட்டதோ தீர்மானம் வேணும் இல்லையா, தீர்மானத்துக்கு வந்துடும். இது வந்து இப்ப மிதுன ராசியிலே பிறந்த பெண்களுக்கு உங்களுக்கு சாதகமான நல்ல காட்சியாக மாறிவிடும். தூற்றியவர்களெல்லாம் உங்களை போற்றக்கூடிய காலகட்டம். அதே போல வயது முதிர்ந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்துல ஒரு சாந்தி நிலவக்கூடிய ஒரு கட்டம். பத்தாம் இடத்துல முரட்டு கிரகங்கள் இருக்கு சாமி, எப்படி சாந்தி நிலவும் என்று கேட்டால் மூன்றாம் இடத்துக்குரிய சூரியனுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் வந்து சேர்றார். ஆகையினாலே மூன்றாம் வீடு என்பதுதான் மனதை அலைபாய விடாமல் செய்வதும் அலைபாய வைப்பதும் மூன்றாம் வீடு. அதோடு சேர்ந்து எட்டாம் வீடு. மூன்றாம் இடத்துக்கு ஆறாம் வீடு, உங்க ராசிக்கு எட்டாம் வீடு. அந்த சனி வர்க்கோத்தமமாக இப்போது இருக்கின்றார். சனிக்கும் சூரியனுக்கும் இடைப்பட்டு தான் ராகுவும் செவ்வாயும் பயணித்துக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால வயது முதிர்ந்தவாளுக்கு இப்போது நல்ல அமைதி, சாந்தம், ஆரோக்கியம் கிடைக்கக்கூடியதாக அமையும். ஏழைப்பாளைகளுக்கு நல்ல உத்தியோகம், நல்ல வேலை கிடைக்கும், நல்ல சம்பளம் எதிர்பார்க்கலாம். நிச்சயமாக உங்களை ஏமாற்ற மாட்டார் இந்த செவ்வாயும் ராகுவும். ராகுவோடு இணைந்த செவ்வாய் கண்டிப்பாக உங்களுக்கு வருமானத்துக்கு வழி உண்டாக்கி விடுவார். இனி அடுத்தபடியாக உங்களை சார்ந்த உங்கள் புதனுக்கு இன்னொரு வீடு இருக்குது இல்லையா, கன்னி ராசி. அந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு உடன் சேர்ந்த செவ்வாய் வந்து என்ன பலனை கொடுக்க போகின்றார் அதையும் பார்த்திடலாம். கன்னி ராசிக்காரர்களுக்கு அந்த செவ்வாய் வந்து ஏழாம் இடத்துக்கு வாரார். ஒன்று ஏழு, இதுல ஏற்கனவே கேது ராகு இருக்கிறார்கள். இந்த ராகுவுடன் ஆல்ரெடி புதனும் சுக்கிரனும் வந்து சேர்ந்துட்டாங்க, இருக்கிறாங்க. இவர்களோடு தான் இந்த செவ்வாய் வந்து சேர்றாரு மீனத்துல. இப்ப கன்னியா ராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் வந்திருக்கின்ற இந்த பொருட்டு கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்கும், அல்லங்கில் நல்ல பலனை கொடுக்குமா அல்லது தீய பலன்களை கொடுக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா நீங்க கொஞ்சம் உஷாராக இருக்கணும். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, எட்டாம் இடத்துக்கு உரியவனாக ஆன அந்த செவ்வாய், மூன்றாம் இடத்துக்கு உரியவனான அந்த செவ்வாய் உங்க ராசிக்கு ஏழாம் இடத்திலே ராகுவோடு பயணிக்கின்ற காரணத்தினால இந்த கணவன் மனைவி பிரச்சனைகள் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். முதல்ல சில சமயங்கள்ல கோபம் பொத்துக்கிட்டு வந்துடும், உங்களுக்கு வரும், இல்லைன்னா உங்க ஆத்துக்காரருக்கு வந்துடும். இவைகளெல்லாம் கொஞ்சம் ஒரு ஓரளவு கொஞ்சம் கெட்டிக்காரத்தனமாக சமாளிச்சிட்டீங்கன்னு சொன்னா யோகம் இப்பொழுது கூடி வரக்கூடிய கட்டம். ஏனென்றால் கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த சனி வந்து ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகி பத்தாம் வேலை செய்ய போறார். இதுக்கிடையில அந்த குரு எட்டாம் இடத்துல உள்ள குரு ஒன்பதாம் இடத்துக்கு வர போறார். ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை மூன்று மணி ஐம்பத்தி ஏழு நிமிஷத்துல அந்த குரு வந்து ரிஷபத்துக்கு வந்துருவாரு. கன்னி ராசிக்காரங்களுக்கு யோகத்திற்கு மேல் யோகம் வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டத்துல இந்த மூன்று எட்டுக்குடைய செவ்வாய் ஏழாம் இடத்துல வந்து இருக்கின்ற காரணத்தினால வெண்ணெய் திரண்டு வரும் பட்சத்துல தாலி உடைந்த கதையாக, அப்படி இல்லை, வெண்ணெய் திரண்டு வரும் பட்சத்துல தாலி உடைத்து விட்ட கதையாக போயிடக்கூடாது. அதாவது அதுவா உடையிறது வேற, நம்மளா உடைக்கிறது வேற. நாம உடைக்கிறது போல ஆகிவிடக்கூடாது. ஆக எதையும் மௌனமாக அல்லங்கில் வாயடக்கத்துடன் அல்லங்கில் நளினத்துடன் கணவன் மனைவி பேச்சுக்கள் அமைந்தால் அது குடும்பத்திலே வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும். யாரோ ஒருத்தர் சொந்தக்காரங்க, அதாவது பங்காளி, உங்க சம்பந்தப்பட்ட பங்காளிகளால் உங்களுக்கு சில குடும்பத்துல குழப்பங்களை உண்டு பண்ண முயற்சிப்பார்கள். உங்களுடைய இரத்த கலப்பு சம்பந்தப்பட்டவர்கள் தான். கன்னி ராசியிலே பிறந்தவர்களுக்கு உங்களுடைய இரத்த கலப்பு சம்பந்தப்பட்ட, அதாவது கூட பிறந்தவன், மூத்தோன், இளையவன் இப்படிங்கிற கணக்குல அவங்க வந்து உங்களுடைய குடும்பத்திலே குழப்பத்தை உண்டு பண்ண முயற்சிக்கலாம், அல்லங்கில் குடும்பத்திலே குழப்பத்தை உண்டு பண்ணிடலாம். முயற்சிக்கலாம் அல்ல, உண்டு பண்ணிடுவாங்க. ஆக இவதை நீங்கள் சாமர்த்தியமாக கையாண்டு அதுல ஜெயிக்கணுமே தவிர அவர்கள் விரித்த வலையில் நீங்கள் விழுந்து விடக்கூடாது. இதுதான் முக்கியம்.
விழுந்து விடுவது என்ன, ஓ சம்சாரத்தை அந்த அங்க பார்த்தேன்பா இங்க பார்த்தேன்பான்னு எவனா சொன்னான்னா நீங்க உங்க நம் நான் சம்சாரத்தை தான் நம்பணுமே தவிர சொல்றவனை நம்பக்கூடாது. கூட இருக்கக்கூடிய மனைவியை நம்பாமல் அவன் நேற்று அதாவது மூன்றாவது சம்பந்தப்பட்டவன் வந்து சொல்லக்கூடியதை வச்சு நீங்க நம்புனீங்கன்னு சொன்னா குடும்பத்தில் சேர்ந்து வாழ முடியாது, சிக்கலாகிவிடும். அப்ப கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை உருவாகும், யாராவது ஒருத்தர் பிரிய வேண்டிய சூழ்நிலையை கொண்டு வந்து சேர்த்துடும். ஆகையினால இப்படிப்பட்ட நிலையை தவிர்க்கக்கூடியது உங்களுடைய பக்குவத்துல தான் இருக்கு. போட்டு கொடுப்பாங்க, என்னத்தையாவது ஒன்றை போட்டு கொடுத்து உங்களை கிண்டி மேய்ஞ்சு நீங்க சங்கடப்படுறதை பார்த்து வேடிக்கை பார்க்கணும், அதில் சுகம் பெற வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள், அதாவது நெருப்புல குளிர் காய வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் உங்க பக்கத்திலேயே இருப்பாங்க. அதிலும் குறிப்பாக உங்க இரத்த கலப்புடையவர்களாகத்தான் இருப்பார்கள். உங்களுக்கு எப்பயுமே இரத்த கலப்புடையவர்கள் தான் எதிரிகள், வேற யாருமே எதிரிகள் அல்ல. ஏனென்றால் நாலு ஏழு கூடையவன் வந்து குருவாக போயிருந்தார். அவர் அந்நிய சம்பந்தப்பட்ட நபர்கள், அந்நிய ஜாதி அந்நிய மதத்துக்காரங்கள்லாம் உங்களுக்கு எப்பயுமே நண்பர்களாகத்தான் இருப்பார்கள், விரோதமாக இருக்க மாட்டார்கள். சம்பந்தப்பட்ட இரத்த கலப்படை சம்பந்தப்பட்டவர்கள்ட்ட மட்டும் நீங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. கன்னியா ராசியை பொறுத்த மட்டும் ராசி நாயகன் ஏழாம் இடத்துல நீசம் அடைஞ்சிருக்கிறார் அந்த காலகட்டத்தில், அதாவது செவ்வாய் பயிற்சியின் போது அந்த இருபத்தி ரெண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிற்பகல் மூன்று மணி நான்கு நிமிடம் அளவில் அந்த கால சக்கரத்தினுடைய அளவை பார்த்தோம்னா கன்னி ராசி, ஆஹ் ராசியும் கன்னி தான். உங்களுக்கு சந்திரன் தான் அங்கதான் இருக்கிறார். பதினொன்றாம் பதி ஆகிய சந்திரன் உங்க கூடவே இருக்கிறாரு, கூட கேதுவும் இருக்கிறாரு. நீங்க உங்களுக்குள்ள சண்டை சச்சரவுகள் வரும்பொழுதுதான் உங்களுடைய லாபங்கள் குறையும், ஆஹ் வருமானங்கள் குறையும், சிக்கல்ல மாட்டிக்கிடக்கூடாது. ஏன்னா குடும்ப சண்டை வந்துச்சுன்னு சொன்னா தொழில் வியாபாரம் உத்தியோகத்தை சிறப்பாக செய்ய முடியாது, கவனம் அங்க போகாது. அந்த இமோஷனல்ல ஏதாவது ஒன்று ஏடா கூடமா பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, வருமானம் குறைந்து விடும். ஆக இப்படியெல்லாம் ஒரு குடும்பத்தை வந்து சரியில்லைன்னு சொன்னா எல்லாமே பாழடைஞ்சு. அந்த லக்கணத்திலே ராசியில வேற கேது இருக்கிறார், மனதை பாதிக்கக்கூடிய அளவுல சந்திரனும் கேதுவும் ஒண்ணு கூடி இருக்கிறாங்க. அதே ராசி நாயகன் ஏழாம் இடத்துல நீசம் அடைஞ்சிட்டார். இவர் நீசம் அடைஞ்சது நல்லதுதான் ஒரு வகையில. ராகும் கேது உங்களை காப்பாத்துவாங்க. இருப்பினும் செவ்வாய் சேர்ந்துட்டாரு. செவ்வாய் சேர்ந்ததனாலதான் இப்ப வில்லங்கத்தை உண்டு பண்ணக்கூடிய கட்டம், கவனமாக இருக்க வேண்டும். பத்து கூடையவன் ஏழாம் இடத்துல இருக்கான். தொழில் நன்னா நடக்கக்கூடிய காலகட்டம் நெருங்கிடுச்சு. யோகமான கட்டம், உத்தியோகத்துல வெற்றி வாய்ப்பு, உத்தியோகம் உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்க கேட்காமலே கிடைக்க போகுது, சம்பள உயர்வு கிடைக்க போகுது, கேட்ட சலுகைகள் கிடைக்க போகின்றது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கோபத்தை அதிகாரி மேலேயும் காட்டிடக்கூடாது. இந்த டென்ஷன், குடும்ப டென்ஷன்ல அதிகாரிட்ட காட்டிடக்கூடாது, சபார்டினேட்ல காட்டிடக்கூடாது. பதினொன்றாம் பதி ஆகிய சந்திரன் கூட கேது இருக்கிறார், மனதை பாழ்படச் செய்து விடுவார், கவனமாக இருக்க வேண்டும். பன்னிரண்டுக்குரிய சூரியன் எட்டாம் இடத்திலே உச்சம்.
தேவையற்ற செலவுகளில் போய் முக்கி முட்டி மோதி வீணா பாழா போயிடாதுங்க, கவனம். ரெண்டு ஒன்பதுக்கு அதிபதியாகிய சுக்கிரன் ஏழாம் இடத்துல உச்சம். நல்ல காலகட்டம். அதாவது வெண்ண திரண்டு வருது, நல்ல கவனமா இருங்க. அந்த சட்டி உடையாம பார்த்துக்கிடணும், அது உங்க பொறுப்பு. திரண்டு வந்தால் உங்களுக்கு யோகம், பால் பொங்குது. இந்த காலகட்டத்தில் ஏதாவது அதுல தூசி துப்பட்டா விழுந்துடக்கூடாது, பார்த்து கொள்ள வேண்டும். அது நீங்க தான் கவனமா இருக்கணும். மூன்று எட்டுக்கு அதிபதியாகிய செவ்வாய் தான் ஏழாம் இடத்துல வந்து சேர்ற. உச்சம் பெற்ற சுக்கிரனோடும் ராகுவோடும் புதனோடும் சேர்ந்து வந்து உட்கார்றார். ஆக நீங்கள் கண்காணிப்புடன் இருக்க வேண்டும், பொறுமையாக இருந்து சமாளிக்க வேண்டும். இதுதான் முக்கியம். திருமணமான பெண்களுக்கு வந்து அந்த கூட்டு குடித்தனம் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வார்த்தைகள் வந்து கொஞ்சம் விட்டுட்டேன், தப்பி விட்டுட்டேன்னு சொன்ன சண்டைகள் போர்க்களமா போயிடும். ஆக கொஞ்சம் கவனத்தோடு இருங்கள். ஏழு பத்துக்குடையவன் எட்டாம் இடத்துல சூரியனோடு இருக்கின்றார். அவர் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒன்பதாம் இடத்துக்கு வந்துடுறாரு. நல்ல காலகட்டம். நீங்கள் சேர்ந்த பெண்களுக்கு சேர்ந்த இடத்துல பெருமை தேடி வரக்கூடிய ஒரு யோகம் வந்து கொண்டிருக்கின்றது. ஆகையினாலே பொன்னும் பொருளும் மணியும் அள்ளி சம்பாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்து விட்டது. கொஞ்சம் பொறுமையாக இருங்கள். ஐந்து ஆறுக்கு அதிபதியாகிய சனி ஆறாம் இடத்துல ஆட்சி மூல திரிகோணம். உங்களால் பிள்ளைகள் மேன்மை நலம் பெறக்கூடிய ஒரு அருமையான கட்டம். சோ மொத்தத்துல நான் சொல்லக்கூடியது இமோஷனல் ஆகாமல் கோபத்தை கட்டுப்படுத்தி கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வராமலும் மாமன் மாமிக்குள்ளே பிரச்சனை வராமலும் சமாளித்துக் கொள்ளுங்கள். வெற்றி உங்களுக்கே. நன்றி, வணக்கம்.